லெஃப்ட் சைட் செஸ்டில் வலி, இல்லை பிரெஸ்டில் வலி, இல்லை ஸ்டர்னம் நடுவில், இல்லை கீழே இருக்கிற ரிப்ஸு, லேட்ரல் சைடில் இருக்கிற ரிப்ஸில் வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் பெயின். இந்த பெயின் இருந்து கொஞ்சமாக பால்பிட்டேஷன் வந்துருச்சுன்னா போதும், ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. ஸ்கூல் பசங்க பொண்ணுங்கள்லேருந்து காலேஜ் பசங்க பொண்ணுங்க, even medical professional, dentist, doctors, recently ஒரு டாக்டரே அதை பார்த்து பயந்துட்டாங்க. ஹார்ட் இஷ்யூவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே மறந்து போன ஒரு விஷயம் என்னென்னா, சர்வைக்கல் ஸ்பைனல் கார்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் மூளை வந்து கட்டில் போடுறதோட சரி, ஸ்பைனல் கார்டு தான் ஓடுன்னு சொன்னால் ஓட வைக்கிறது, நில்லுன்னு சொன்னால் நிற்கிறது, இல்லை கோபம் வந்து ஓங்கி டேபிளை தட்டினா கோபம் வந்தது மூளை, ஆனால் ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. மூளை என்னெல்லாம் சொல்லுதோ அதை ஸ்பைனல் கார்டில் இருக்கிற செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் இருக்கிற 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் தான் இந்த ஆக்ஷனை வந்து பண்ண வைக்குது. உலகத்தில் இதயத்தை கூட மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடியும், ஆனால் ஸ்பைனல் கார்டுக்கு எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ ரீசண்டாக ஒரு எலன் மஸ்க் வந்து நியூரா லிங்க்னு ஆரம்பித்து ஸ்பைனல் கார்டுக்காக கண்டுபிடிக்கலான்னு பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் ரோபாட் வச்சு அந்த ஒரு பேரலைசிஸ், குவாட்ரிப்ளீஜியாவோ இல்லை குவாட்ரி பேரசிஸோ, ஹெமிப்ளீஜியா இல்லை ஹெமி பேரசிஸோ, இல்லை வந்து பேரப்ளீஜியா பேராபேரசிஸோ, இது மாதிரி கை கால் போனவங்களுக்கு ஒரு ரோபாட் மூலம் கம்ப்யூட்டர் மூலம் நடக்க தான் வைக்க முடிஞ்சதே தவிர ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணி நல்லா பண்ணுற மாதிரி இன்னும் வரல. ஸோ அப்படிப்பட்ட ஸ்பைனல் கார்டில் வர்ற இஷ்யூஸ்னால தான் இந்த செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, பால்பிட்டேஷன் வர்றது, தலை சுத்தல், கிடினஸ்ஸு, வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா, காதுக்குள்ள சவுண்டு, டினிட்டஸ்ஸு, டிஎம்ஜே ஜாயிண்டில் பெயின், அப்புறம் ஐ அண்டு மூஞ்சில எல்லாம் பெயின், அதுக்கப்புறம் ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரெப்பீசியஸ், இந்த கழுத்தில் வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரெப்பீசியஸ், ஸ்கேப்புலால வலி, அப்புறம் கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, இம்பேலன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் வருது. இந்த மாதிரி சிம்டம்ஸை பார்த்து ஒன்று மூளையோட கனெக்ட் பண்ணி பிரெயின் ஸ்கேன் எடுத்துடுறீங்க, பார்த்தா நார்மல்னு வருது. இல்லை இஎன்டியோட கனெக்ட் பண்ணி அந்த பக்கம் போகிறீங்க, இல்லை டிஎம்ஜே ஜாயிண்ட்டோட கனெக்ட் பண்ணி டென்டிஸ்ட்டை போகிறீங்க. மேக்ஸிமம் பேர் இதயத்தோட கனெக்ட் பண்ணி 30-40 இசிஜி எடுக்கிறது, ட்ரெட்மில், எக்கோ, இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு போகிறீங்க. பட் மோஸ்ட் காமன் என்னன்னா ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலி தான் இது எல்லாமே. ஸ்பைனல் கார்டும் ஹார்ட்டும் ரொம்ப அட்ஜசண்ட்டாக தான் இருக்குது. ஸ்பைனல் கார்டு பின்னாடி மேலாப்பில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. உள்ளுக்குள்ளே இதுக்குள்ளே போனால் ஜஸ்ட்டு ரொம்ப நியரராக இருக்குது. அது பக்கத்தில் தான் ஹார்ட்டும் இருக்குது. ஸ்பைனல் கார்ட்லேருந்து நர்வ்ஸ் வர்றதுனால அது வந்து கண்டக்ட் ஆகி ரேடியேட்டிங் பெயினாக கொடுக்குது. கால் விரலில் மரமரப்பு வந்தால் கூட சர்வைக்கலில் பிரச்சனை இருக்கிறதா நம்ம டவுட் பண்ணணும். ஏன்னா நர்வ்ஸ் வந்து இங்கிருந்து பாஸ் ஆகி அங்கே வரைக்கும் போகுது. ஸோ இப்போ இதுக்குண்டான ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை செய்யுங்க, கண்டிப்பாக பெயின் போகும். இப்போ first exercise rotation clockwise, 1 2 Three, four, five, six, seven. Second rotation anti clockwise, 2, 3, 4, 5, 6, 7. அடுத்தது shoulder bracing, 1, 2, 3, 4, 5, 6, 7. அடுத்தது elevation, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது மாதிரி 7 டைம்ஸ். அடுத்தது இப்படி ஃபிங்கர், மிடில் ஃபிங்கரோட டிப்ஸ் இப்படி வச்சுக்கிட்டு பின்னாடி ஆக்சிபிட்டல் லோபோட ஹையஸ்ட் பாயிண்ட் பின்னாடி வச்சுட்டு இப்படி 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது மாதிரி 7 தடவை செய்யலாம். ஸோ அடுத்தது இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் இந்த மாதிரி, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருந்தாலும் இப்போ இந்த குறுகிய நேரத்தில் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். இதை வந்து டோட்டலாக க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ணல. பட் பெயின், இந்த பால்பிட்டேஷன், படபடப்பு, சர்வைக்கலில் இருக்கிற பெயின், மைக்ரைன் இதெல்லாம் அப் டு சம் எக்ஸ்டென்ட் குறையும். நீங்கள் இந்த மாதிரி இதுலேருந்து பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகணும்னு நினச்சா உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி ஆன்லைனில் 24 ஹவர்ஸும் கிளாஸஸ் நடக்குது. 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 25 ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட், 5 மேல். ஸோ வெரி கம்ஃபர்டபுளாக 1 to 1 session எடுத்து நீங்கள் சரியாயிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.